வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். கூட்டணியை உறுதி செய்தார்கள், அதிகாரப்பூர்வ அறிவிப்பு, திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது நடந்து கொண்டிருக்கும் அரசியல் களத்தில் கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை அதிகமாகவே எழுந்திருக்கிறது என்றே சொல்லலாம். அதிலும் குறிப்பாக தற்பொழுது அதிமுகவும் சரி, தற்பொழுது தவெகவும் சரி, அதனை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு சில முக்கிய கட்சிகளும் சரி, அவர்களுடன் கூட்டணி அமைச்சு விடலாம். ஒன்று அதிமுக இல்லை தவெக, இந்த ரெண்டு கட்சிகளுடன் கூட்டணி அமைச்சு விடலாம். ஏன்னா திமுக பக்கம் போனால் ஆல்ரெடியே வந்து கூட்டணி கட்சிகள் வந்து பலமாக இருக்குது. இப்போ நம்ம போனாலும் நமக்கு வந்து அந்தளவுக்கு பெருசாக சீட்டு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அங்கே இருக்கிறவங்களுக்கு சீட்டு கொடுக்கறதுக்கே வந்து அவங்க தடுமாற்றி இருக்காங்க. ஏன்னா வந்து ஒரு சில கட்சிகள் விசிகா, காங்கிரஸ் போன்ற கட்சிகள்லாம் அதிக தொகுதிகளை கேட்கிறார்கள். இதனை பார்த்துட்டு சிபிஎம்மும் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கும் அதிக தொகுதிகளை கொடுங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ இப்படி இருக்கிறப்போ என்ன நடக்க போகுதுன்னா, கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த ஆளுங்கட்சி திமுக கூட்டணியிலே வந்து இவ்வளோ பேர் வந்து பார்த்திங்கன்னா சீட்டுக்களை கேட்க, இப்போ இவங்களும் புதுசாக வந்து பாமகவோ இல்லை தேமுதிகவோ இல்லை மற்ற கட்சியினர் போய் அங்கே சேர்ந்தாங்கன்னா அங்கே அவங்க சீட்டு கிடைக்காது. அப்போது அவங்க ஒரு முடிவுகளை எடுக்கிறாங்க. அதிமுக அதிமுக பாஜக கூட்டணி கொஞ்சம் காலியாக இருக்குது. ஏன்னா ரெண்டு கட்சி தான் இருக்குது. அப்படி இல்லை இப்போ வேறு புதிய வரவாக இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் அவர்கள் தலைமையிலும் வந்து கூட்டணி அமைப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ இந்த பாமக, தேமுதிக இந்த கட்சி வந்து எந்த பக்கம் தான் நம்ம போகிறது? ஏன்னா வந்து அதிமுக பாஜக பக்கம் போனால் அவங்க வெற்றி பெறுவாங்களா? வெற்றி பெற்றால் நமக்கு ஏற்ற சீட்டுக்கள் கொடுக்குறது ஒரு பக்கம், நமக்கு வெற்றி வேறு வேணும். ஸோ பெருமா அப்படின்றதையும் வந்து கொஞ்சம் யோசிக்கிறாங்க. அதுதான் அவங்களுடைய ஒரு நோக்கமாக இருக்குது. அப்படி இல்லாட்டியும் இப்போ புதிய வரவாக இருக்கக்கூடிய விஜய் அவருக்கும் ஆதரவு அதிகமாக இருக்குது. மக்கள் ஆதரவு பெரும் விதத்தில் இருக்குது. அவர் ஒரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்துவார் அப்படின்றது அனைத்து விதமான அரசியல் நோக்கர்களும் கருத்தாளர்களும் சொல்கிறாங்க. ஏன்னா அந்த அளவிற்கு அவருக்கான பர்சன்டேஜ் நாளுக்கு நாள் வந்து உயர்ந்து கொண்டே இருக்கிறது. ஸோ இப்படி இருக்கிறப்போ இப்போ என்ன செய்வது என்று தெரியாமல் இந்த பாமகவும் தேமுதிக இந்த இரு கட்சிகளும் வந்து ஒரு கூட்டணி ஒரு முடிவுக்கு வந்து இவங்க ரெண்டு பேர் பேசி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜனவரியில் வந்து ஒரு இறுதி இறுதிக்கட்ட வந்து பயணம் வந்து அரசியல் களத்தில் நிறைவடையும். அப்போ வந்து கூட்டணி அறிவிப்பு அறிவிச்சு விடலாம். அது வரைக்கும் இரு கட்சிகளும் சேர்ந்து தான் ஒரு உறுதிப்பட ஒரு கூட்டணியை நம்ம வந்து இணைக்கணும் அப்படின்றத உறுதியாக இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் யார் பக்கம் செல்வார்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தற்பொழுது தற்பொழுது வரைக்கும் தவெக பக்கம் தான் செல்வார்கள், விஜய் பக்கம் தான். ஏன்னா அங்கே தான் வந்து ஆதரவு இருக்குது. ஒரு கட்டத்தில் இந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றதையும் வந்து பார்த்திங்கன்னா அரசியல் புரசலாக கூட அதிமுகவில் பேசப்படுகிறது. அதிமுகவில் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பாஜக உடன் வச்சிருக்க கூட்டணி கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா பிடிக்காமல் தான் இருக்கிறது. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா எப்படியாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு உட்கட்சி பூசல் ந நடந்துச்சுன்னா திடீரென விலகி கூட வந்து பார்த்தீங்கன்னா தவெக கூட்டணியில் வந்து அதிமுக இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படியே நடக்கும். இதுக்கு முன்னாடியே நடந்திருக்கு. அதிமு பாஜக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வெளியேறுகிறோம் அப்படின்லாம் சொல்லி அதிமுக வெளியேறுகிறது. ஸோ அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. அப்படி இருக்கிறப்போ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சூழலும் நடந்திருக்கும், நடப்பதற்கான வாய்ப்புக்கு இருக்குது அப்படின்றத பேசிகிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? உறுதிப்பட நம்ம சொல்ல, பேசின்னு இருக்காங்க அரசியல் வட்டத்தில். அப்படி நடந்தாலும் நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு தான் நம்மளும் சொல்கிறோம். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.